மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளைக்குரிய தேவ மன்னாவாக உபாகமம் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். நீங்கள் பலங்கொண்டு திடமனதாயிருங்கள், அவர்களுக்கு பயப்படவும் திகைக்கவும் வேண்டாம். உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உன்னோட கூட வருகிறார். அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்னார். என்னை கேட்கிற அன்பான தேவ ஜனமே, இன்றைய மன்னாவின் தலைப்பு, கர்த்தர் உன்னை விட்டு விலகவும் மாட்டார், உன்னை கைவிடவும் மாட்டார். கர்த்தர் உன்னை விட்டு விலகவும் மாட்டார், உன்னை கைவிடவும் மாட்டார். ஆமென். கேட்கிற அன்பான தேவ ஜனமே, அவர் நம்மோடு வருகிறபடினாலே, நம் கூட இருந்து நம்மை நடத்துகிறபடியினாலே நமக்குள்ளே தேவையற்ற பயம் வேண்டாம். நாம் யாரை கண்டு பயப்பட தேவையில்லை. அவர் உங்களுக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலனும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை உனக்கு கொடுத்திருக்கிறார். எனவே நாம் யாருக்கும் எதற்காகவும் பயப்பட தேவையில்லை. மனுஷனுக்கு பயப்படுகிற பயம் கண்ணீர் வருவிக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. பயப்படாமல் இருங்கள். நீங்கள் அவர் உங்களோடு கூட இருக்கிறதை எப்போது நினைவில் கொண்டிருங்கள். வேதம் சொல்லுகிறது, உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களுக்குள் இருக்கிறவர் பெரியவர். ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் நான்காம் வசனம் சொல்லுகிறது, உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களுக்குள் இருக்கிறவர் பெரியவர் என்கிறதை அறிந்து கொண்டு அவருக்குள்ளே உங்களை திடப்படுத்திக் கொள்ளுங்கள். தாவீது தன்னுடைய பிரச்சனைக்குரிய நேரத்திலே, நெருக்கப்படுகிற நேரத்திலே கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்திக் கொண்டார்.
ஆண்டவர் உரிய ஆலோசனைகளை தந்து அவனை நடத்தினார். அவனை அவர் நடத்தினார். அவனை கேட்கிற தேவச்சனமே, அன்று தாவீதை நடத்தினவர், அன்று யோசுவாவை நடத்தினவர் உன்னையும் நடத்துவார், நம்மை நடத்துவார். யோசுவா ஒன்றாம் அதிகாரத்திலே ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, நான் மோசேயோடு இருந்தது போல நான் உன்னோடும் இருப்பேன். நீ உயிரோடு வாழும் நாட்கள் எல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். எனவே கலங்காதிருங்கள், பயப்படாதிருங்கள். உலகத்தில் இருக்கிறவர்கள் நமக்குள் இருக்கிறவர் பெரியவர் என்கிறதை அறிந்து கொண்டவர்களாய் அவர் நம்மை எப்போதும் பலப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறபடினாலே, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னது போல நாமும் நிச்சயமாகவே அவர் கொடுக்கிற கொடுத்திருக்கிற பலத்தோடு காணப்படுவோம். சத்துருவை எதிர்த்து நிற்போம், அவன் நிச்சயம் ஓடிப்போவான். யாக்கோபு நான்காம் அதிகாரத்திலே ஏழாம் வசனம் சொல்லுகிறது, தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அவன் உங்களை விட்டு ஓடிப்போவான் என்று. எனவே யாரை குறித்தும் ஒருபோதும் பயப்படாதிருங்கள். கர்த்தருக்குள் உங்களை திடப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். அவர் உங்களை விட்டு விலகவும் மாட்டார், உங்களை கைவிடவும் மாட்டார் என்கிறதை அறிந்து கொண்டு அவருக்குள் உங்களை திடப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் காரியங்களை அவர் வாய்க்க பண்ணுவார் என்கிறதிலே சந்தேகம் இல்லை. நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, பலம் கொண்டு திட மனதாய் இருங்கள். அவர் உங்களுக்கு முன்னே செல்கிறபடினாலே அவர் உங்களை விட்டு விலகவும் மாட்டார், உங்களை கைவிடவும் மாட்டார் என்கிற வார்த்தைப்படியாக எங்களுக்குள் இருக்கிறவர் நீ பெரியவராய் இருக்கிறபடினாலே, பெரிய காரியங்களை செய்ய எப்போதும் எங்களுக்கு நீ போதுமானவராய் இருக்கிறபடினாலே, எண்ணங்களை சிறையாக்கி இயேசுவுக்கு கீழ்ப்படுத்தி என்ன விசுவாசத்திலே வளர்ந்து பெருக ஆண்டவரே, சத்துருவுக்கு எதிர்த்து நிற்கக்கூடியவர்களாய் திராணி உள்ளவர்களாய் நாங்கள் என்றும் காணப்படவும், அதன் நிமித்தமாக ஆண்டவரே ஒருபோதும் சத்துரு எங்களை மேற்கொள்ளாதபடிக்கு நீர் எங்களை நீர் காத்து நடத்த போறதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, தொடர்ந்து எங்களை பொறுப்படுத்திக் கொள்வீராக. உம்முடைய கிருபை என்னாலும் எங்களை சூழ்ந்து கொள்ள வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.